எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இது சாதாரணமாக பார்த்தால் ஒரு பிரதேச சபை தேர்தல், பாராளுமன்றத்துக்கு ஒருவரை தெரிவு செய்வதல்ல, அல்ல இந்த நாட்டின் ஜனாதிபதியை தெரிவு செய்வதல்ல. சாதாரணமாக ஒரு உள்ளூர்ல இருக்கிற இந்த இடத்துக்கான ஒரு பிரதிநிதியை இப்போ வெள்ளி எண்ணெயை தெரிவு செய்கிறதோ அல்லது இதில் இருக்கிற நான் போர்டுகளை பார்த்தேன், அதில் இருக்கிறவர்களை நீங்கள் யாரையோ தெரிவு செய்கிற ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல். தென்னிலங்கையில் இருக்கிற கட்சிகள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இல்லை நீங்க அப்படி யாரையும் தெரிவு செய்யக்கூடாது, நீங்க உங்களோட ஊர்ல இருக்கிற தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற, இனத்தை நேசிக்கின்ற, இனமானமுள்ள யாரையும் நீங்க தெரிவு செய்யக்கூடாது. நாங்க தென்னிலங்கையில இருந்து கொண்டு ஓர்டர் போடுவோம், எங்களுக்கு கீழே இயங்கக்கூடிய சில அல்லக்கைகள் அல்ல சில்லறைகள் இருப்பார்கள், அவர்களை மட்டும்தான் நீங்க தெரிவு செய்யணும். தெரிவு செய்தால் நாங்க அப்புறம் அவர்களை வச்சு உங்களை எப்படி அப்படி அமர்த்தி அமர்த்தி வச்சிருக்கலாம் என்ற வேலையை நாங்க செய்வோம். இதுதான் தென்னிலங்கையில் இருக்கிற அனைத்து கட்சிகளுடைய தூர பார்வையும் நீண்ட கால செயல்பாடும். கிட்டத்தட்ட 80 வருஷங்களாக நாங்கள் இந்த அரசியல் பயணத்திலே தந்தை செல்வா தொடக்கி வைத்து தலைவர் பிரபாகரனால் அடையாளமிடப்பட்டு வெளியிலே தரப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சி என்கிற வீட்டு சின்னத்துக்கூடாக நாங்கள் ஒரு விடுதலைக்காக போராடுகின்ற இனம். நாங்கள் இன்னும் விடுதலை அடைந்த இனம் அல்ல. எங்களுடைய பயணம் என்பது தமிழ் தேசிய விடுதலைக்கான பயணம். எப்பொழுதும் சிங்கள ஆட்சியாளர்களை பொறுத்தவரை அது அவர்களுக்கு பாகக்காய் தான், அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவருடைய கொள்கை பேரினவாத சிங்கள அரசியல் தலைவர் எண்ணம், இது ஒரு சிங்கள பௌத்த நாடு. என்னை விட அனுரகுமார ஒரு மாதம் கூட என்ன பார்த்து நீங்க கிழவன்ன்றீங்க, இன்னும் பேட்டியோட வந்தடியா துள்ளியோட முடியாம கிடக்கு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஒரு கரிசனை, ஒரு பார்வை எப்படி இருக்கின்றால், ஏதோ இந்த நாட்டின் ஜனாதிபதி இளைஞன், அவர் டபுள் பாக்கெட் போட்டிருக்கிறார், அவர் துள்ளி ஏறுறார், தானே கதவை திறந்து வெளியில வாரார், குஞ்சு முட்டையிலிருந்து வந்த மாதிரி. இதெல்லாம் எங்களுடைய ஆக்கள் வைக்கிற கதைகள். ஜனாதிபதி பதவி எடுத்து இன்றைக்கு 7 மாதம் கடந்துட்டு, பாராளுமன்றம் வந்து 5 மாதங்களை கடந்துட்டு, ஆனா வந்து செய்த சாதனை தமிழ் மக்களுடைய கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் காணிகளை வர்த்தமானி மூலம் அரசாங்கம் பறிக்கிறது. இந்த சில பேர் நிற்கிற என்பிபிக்கு பின்னால வால் பிடிக்கிற சில பேர் நினைக்கிற என்பிபி செய்திருக்கிற முதலாவது சாதனை தமிழுடைய காணியை பறிக்கிறது. சிங்கள பேரினவாதம் ஒரு காலமும் எங்களுக்காக எதுவும் செய்ய தயாரில்லை. அப்ப என்ன செய்யலாம்னு கேட்பீங்க. நாங்க அவங்களோட சேர்ந்து தானே போகணும். நீங்க சேர்ந்து போனா என்ன நடக்கும்? சேர்ந்து போனதுக்கு இன்றைக்கு என்ன விட உங்களோட காணியை நாங்க பறிக்கிறோம் வந்து பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார்கள். இதை எப்படி தடுப்பீங்க? நாளைக்கு கூட இருந்து உண்டை நாங்க தெளிவா புரிந்து கொள்ள வேணும். நாங்கள் நாங்களாக இருக்கும் வரைக்கும், நாங்கள் ஒரு பலமான சக்தியாக இருக்கும் வரைக்கும், நாங்கள் ஒற்றுமையாக பலமாக இருக்கிறோம் என்பதை உலகமும் புரிந்து கொள்ளும் வரைக்கும் தான் எங்களுக்கான ஒரு விடுதலை சாத்தியமானது. வீட்டுக்கு அண்ணன் தம்பிக்கு பிரச்சனை இருக்கும், வீட்டுக்கு அப்பா அம்மா பிள்ளைக்கு பிரச்சனை இருக்கும், இருக்கட்டும், அப்புறம் அழைப்போம். ஆனா இப்ப நாங்கள் ஒரு அணியாக, ஒரு கட்சியாக, ஒரு தலைமைத்துவத்துக்கு நாங்கள் ஒன்று சேர முடியவில்லை என்றால், ஒன்றாக இருக்கவில்லை என்றால் எங்களை அடிக்க போறாங்க, நாங்கள் அழிஞ்சு போயிடுவோம். நாளைக்கு நான் நினைக்கிறேன் 10 வருஷத்துல நாங்கள் மாந்தை மேற்குல வந்து அடமல்ல கலைக்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லாத மனிதர்களாக நாங்கள் மாறுவோம். இன்றைக்கு ஜேவிபியில் டபுள் பாக்கெட் காரனை பார்த்து கொண்டு ஈயல் ஒன்று இருக்கிறோம். இது கொஞ்ச நாளாக கிழிஞ்சு போய்தான் தெரியும். எங்களோட கடின கோவணத்தை அவன் கொண்டு போயிட்டான். நாங்கள் மானம் உள்ள தமிழர்கள், அடுத்தவன் மானத்தை மரியாதையாக பார்ப்பவர்கள். அதனால் தான் ரோகணவன் மானம் காக்க நாங்கள் துவாய் கொடுத்த தமிழர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் எங்கட கோவணத்தை கலட்ட நீங்க தயாராகிறீங்க, எங்களை அடிமையாக்க பார்க்குறீங்க. அட நீ 10 தரம் இல்லை 15 தரம் யோசி, பிரிச்சு விடு, நாங்கள் புறம்பா போறோம், நாங்கள் அதானே கேட்கிறோம். வெறுமனே நீ ஒரு வாக்கெடுப்பு நடத்து, வடக்கு கிழக்குல வாழ்ற தமிழ் மக்களிடம் ஒரு வாக்கெடுப்பு நடத்தி உன்னோட சேர்ந்து வாழலாமா இல்லையாண்டு நாங்க தயாரா இருக்கிறோம். அதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். ஜனநாயக முறைப்படி சிங்கள மக்களோடு, சிங்கள இனவாதிகளோடு, சிங்கள பேரினவாதிகளோடு எங்களால சேர்ந்து வாழலாமா இல்லையா என்பதற்கு நீ ஒரு வாக்கெடுப்புக்கு தயாராகு, நாங்கள் தயார் வாக்களிக்கிறது. நாங்கள் இந்த மண்ணில போராடின இனம். இன்றைக்கும் எங்களால் துப்பாக்கிகளை தூக்க முடியும், குண்டுகள் செய்ய முடியும், பீரங்கிகளை இயக்க முடியும், விமானங்களை இயக்க முடியும். ஆனா நாங்க செய்யல. 15 வருஷமா நாங்கள் பொறுமை காக்கிறோம். இவனுக்கு பயம் அதான். தாங்க 50 வருஷத்துக்கு பிறகு சிங்கள மக்கள் அடிமட்டத்தில் வேலை செய்து 159 எம்பியோட வந்துட்டோம். இதே மாதிரி இன்றைக்கு பிரபாகரன் பிள்ளைகள் உணர்வுகளோடு கட்டி வளர்க்கப்பட்டால் இந்த தேசம் தங்களுக்கு எதிராக மாறும் என்ற பயம் எங்களுக்கான விடுதலையை, எங்களுக்கான ஒரு அதிகாரத்தை தர இவங்கள் பிறகும் பிறகும் பயப்படுறாங்க.